ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சலாத்துக்கு பதில் சல்லாசலம் பேர் கேட்கும்போது சலவாத்து, துவா ஓதும்போது ஆமீன்லாம் சத்தமாக தான் வரும். ஏன்னா அப்படி உஷாராக இருக்கிறீங்க நீங்கள். அல்ஹம்துலில்லாஹ், பாக்கியமான இந்த மஜ்லிஸினுடைய தலைவரும் சிஸ்தியா தரீகாவினுடைய ஹலீஃபாவும் ஷேഖுமான சங்கைக்குரிய பஷீர் அஹமது ஆலிம் அவர்கள் ஏற்ற சலவாத்து மஜ்லிஸ் நடந்த அதை ஒட்டி நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்து சொல்வதனுடைய மகத்துவத்தை குறித்தும், அதிலே யார் ஒரு சிறந்த ஆண்மகனாக மனிதனாக திகழ்கிறான் என்பதை குறித்து பல்வேறு நிகழ்வுகளை நமக்கு அழகாக சொல்லி ஒரு அழகான பாடத்தை நடத்தியிருக்கிறார்கள். சங்கைக்குரியவர்களே, புனிதமான ரஜபுடைய மாதம் பிறந்த முதல் நாள் இது. விசாரத்தினுடைய நாள், ஒரு சோபனமான நாள். ரஜபுடைய மாதம் அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு மாதம் அல்ல. குர்ஆன் ஷரீஃப் நான்கு மாதங்களை பாக்கியமான மாதம்னு சொல்லுது. அர்பாத்துன் ஹுரும், நான்கு மாதங்கள். உலகத்தை எல்லாம் படைக்கும் பொழுதே, வானபூமியை படைக்கும் பொழுதே நாலு மாதங்கள் சிறப்பானது என்று குர்ஆன் சொல்லக்கூடிய அந்த நான்கு மாதங்களில் ஒரு மாதம்தான் ரஜபுடைய மாதம். அதனால் அந்த ரஜபுடைய மாதம் என்று பிறை பார்க்கப்பட்டதாக இன்று முதல் பிறை நமக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது காசி சாஹிப் அவர்களினாலே. அந்த அடிப்படையிலே ரஜபுடைய முதல் நாளாகவும் இது இருக்கிறது, பாக்கியமான நாள். ரஜபுடைய மாதத்துக்குண்டான சிறப்புங்கிறது கொஞ்சம் நஞ்சம் அல்ல. இங்கே நம்ம சிஸ்தி ரஹமத்துல்லாஹி அவருடைய மௌலூத் ஷரீஃப், அவங்களுடைய நினைவு, அவங்களுடைய திக்ர், அதுபோலுள்ள காரியங்களை எல்லாம் தொடர்ந்து செய்யக்கூடிய ஒரு நிலை. அந்த அடிப்படையில் சிஸ்தி நாயகத்தை பற்றி ஒவ்வொரு நாளும் ரெண்டு உலமாக்களில் பேசுகிறாங்க. நிறைய வரலாறுகளை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, கேட்டுக்கிட்டே இருப்போம். நம்ம திரும்ப திரும்ப கேட்கும் பொழுது மனசில் இன்னும் ஆழமாக பதியக்கூடிய ஒரு நிலையாகவும் அது அமைந்திருக்கும். நம்ம ஊர் அப்படிப்பட்ட பாரம்பரியமான ஊர் தான். அதனால தான் நம்ம ஊரில் நிறைய ஹாஜா மொயினுத்தீன் பெரிய பேர் வச்சாங்க. நிறைய பேர் சிஸ்தி ரஹமத்துல்லாஹியுடைய பேர் இப்போ கொஞ்சம் குறைஞ்சிட்டு வருது. பழைய காலத்தில் நிறைய காஜா மொயினுத்தீன் சொல்லி பேர் வைக்கிறதுங்கிறதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு, வலிமார்களுடைய அந்த நேசத்தின் விளைவாக. அது மாதிரி ஹதரத் கௌசுல் ஆலம் மஹீதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹமத்துல்லாஹி அவங்களுடைய நினைவாக மஹீதீன் ஃபாத்திமா பெண்களை கூட என்ன செய்வாங்க, ஃபாத்திமாங்கிறத சேர்த்துட்டு கௌசநாயகத்தினுடைய பேரை சேர்த்தாங்க. அப்படியெல்லாம் அதனாலே அப்படிப்பட்ட ஒரு நேசர்கள் நிறைந்த நேசர்கள் நேசர்கள் மீது உள்ள பிரியம் நிறைந்த ஒரு மகத்தான ஒரு ஊர். இந்த ரஜபுடைய மாதத்துக்கும் நிறைய விசேஷங்கள் இருக்குது.
இந்த ரஜபுடைய மாதத்தில் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு தொடர்புள்ள மகத்தான பாக்கியம்னா அல்லாஹுடைய ரசூல் என்ற நூறானியத்து ஆமினா அம்மாவினுடைய வயிற்றிலே அது கருவாக உருவானது இந்த ரஜப மாதத்தில் தான். சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்க கருவாக அவங்க திருவானதுங்கிறது இந்த மாதம் தாங்க, ரஜபுடைய மாதத்தில் தான். அதுக்கு பிறகு தான் கிட்டத்தட்ட ரபி லெவலில் அதுக்கு பிறகு சல்லாஹம் பிறந்தாங்கன்னா அவங்களுடைய கரு உருவானது இந்த ரஜபுல தான்னா இந்த ரஜபுக்கு அல்லாஹ்விடத்தில் எவ்வளோ பெரிய ஒரு மகத்துவம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இது மாதிரி இந்த மாதத்தில்தான் உலகத்தில் எந்த நபிமார்களுக்கும் வழங்கப்பெறாத மகத்தான மிஅராஜ் என்ற பாக்கியத்தை மனித புனிதராம் நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்ததும் இந்த புனிதமான ரஜபுடைய மாதத்தில் தான் என்று நாம் பார்க்கிறோம். அதனால் இது விசேஷமான மாதம், அருளான மாதம். இது நிறைய வலிமார்களுடைய நினைவு நாட்கள். கக்கலவனுடைய பீரப்பாவுடைய நிலையிலிருந்து சிஸ்தி ரஹமத்துல்லாஹி வர நிறைய வலிமார்கள் இந்த ரஜ மாதத்தில் நினைவுகூரப்படக்கூடிய ஒரு மகத்தான ஒரு மகத்துவமிக்க மாதமாக அமைந்திருக்கிறது. அதனால் இந்த புனிதமான இந்த மாதம் எல்லா நிலையிலும் மேன்மையானது. வரலாற்றில் இதற்குண்டான தனிச்சிறப்பு இருக்குது. சரதாசுடைய காலத்துக்கு பின்னாலேன்னு இல்லை, அதுக்கு முன்னால் அந்த அரபுகளும் கூட ரஜப் மாதத்தை என்ன செய்வாங்கன்னா கண்ணியப்படுத்துவாங்க. ஏதாவது ஒன்றா ரஜப் மாதத்தை கண்ணியப்படுத்துவாங்க. உலகத்தில் முதல் ஹிஜ்ரத் நடந்தது ரஜபுடைய மாதத்தில் தான். மதீனா முனவராவுக்கு ஒரு ஹிஜ்ரத் போனது ரெண்டாவது. ஹிஜ்ரத்துங்கிறது இந்த மார்க்கத்தில் எவ்வளோ முக்கியங்கிறது சொல்ல வேண்டியதில்லை. லவ்லல் ஹிஜ்ரத் லகுன் தீம்ரா மினல் அன்சார். ஹிஜ்ரத்தை பெறுவதற்குத்தான் நான் மக்காவிலேயே பிறந்தேன் நாங்கள் சல்லாசன். இல்லைன்னா நான் மதீனாவில் பிறந்திருப்பேன் நான் இல்லைன்னா நான் மதீனாவில் பிறந்திருப்பேன். ஹிஜ்ரத் என்ற அந்த பாக்கியம் கிடைக்க பெற வேண்டும் என்பதற்குத்தான் நான் மதீனாவிலேயே பிறக்கல, மக்காவில் பிறந்தேன்னு சொன்னாங்க. அந்த முதல் ஹிஜ்ரத் நடந்தது அபிசீனியாவுக்கு இந்த ரஜபடை மாதத்தில் தான். ரஜபடை மாதத்தில் தான் இந்த இது மாதிரி இந்த மாதம் பிறந்துட்டாலே ரமதானுடைய வாசனை வந்துருச்சுன்னு அர்த்தம். ரமதானுடைய வாசனை வந்துருச்சு. யா அல்லாஹ் ரஜபிலும் ஷாபானிலும் எங்களுக்கு பரக்கச் செய், ரஜ ரமதானை பெற்றுக்கொள்வதற்குண்டான நசீபை தான் சல்லாசலம் கேட்க சொன்னாங்க. அதனால் இந்த ரஜபிலும் ஷாபானிலும் அல்லாஹ்விடத்தில் பரக்கத்தை ரசூலுல்லாஹ் கேட்க சொன்னாங்கன்னா நிறைய பத்தி பரக்கத்து இறங்குற மாதம்னு அர்த்தம். பரக்கத்துங்கிறது இருக்குதுங்க. சில விஷயங்களை வந்து வார்த்தைகள்லாம் அர்த்தம் சொல்ல முடியாது. இப்போ ஹசரத் வந்து பயான் செய்யும் பொழுது நிறைய வலிமார்கள் அனுபவித்த அந்த ருசியை, இந்த ஈமானுடைய சுவையை, அவர்கள் பெற்ற அந்த பேரின்பத்தை சொன்னாங்க. அது நமக்கு என்னன்னு தெரியலை. சுல்லா நேரடியாக பார்த்தா தான் ஆம்பளைன்னா இப்போ இங்கே யாரும் இருக்கிறீங்களான்னு கேட்குறாங்க இல்லையா, என்னங்க இப்படி நாம இருக்குதுன்னு நம்ம நினச்சிக்க நமக்கு தெரியலை. கனவுல பார்க்குற பாடே பெரும்பாடாக இருக்குதுங்கும் பொழுது நேரில் போய் பார்க்கணும்னு சொன்னால் அது ஆனால் அவங்களுடைய அளவுகோலாக அது இருந்துச்சுன்னா அது அவங்கள பொறுத்தவரையில் ஒரு சாதாரணமாக இருந்துச்சு. அவங்கள பொறுத்தவரையில் அது உயர்வானதாக இருக்கிறது அவங்களுக்கு சாதாரணமாக கிடைக்கப்பெற்ற ஒன்றாக இருந்துச்சு. அதனால் இந்த ரஜபுடைய மாதத்தில் நாம் அல்லாஹ்விடத்தில் நிறைய பரக்கத்தை கேட்கணும். வாழ்க்கையில் ஒரு மனுஷனுக்கு பரக்கத்து மட்டும் கிடைச்சிருச்சுன்னு வைங்க, மின்ஹத்துன் இலாஹியான்னு எழுதுறான், அல்லாஹுவின் சன்மானம் அது.
பரக்கத்து மட்டும் நம்ம வாழ் வாழ் பரக்கத்துங்கிறது வெறும் துட்டில் மட்டும் நினைக்காதியா, துட்டில் தான் பரக்கத்து அப்படின்லாம் இல்லை. துட்டில் பரக்கத்து இருக்குது, பிள்ளைகளுடைய பரக்கத்தில் இருக்குது, வாழ்நாளில் பரக்கத்து இருக்குது, சம்பாத்தியத்தில் பரக்கத்து இருக்குது, உணவில் பரக்கத்து, மௌத்தில் கூட பரக்கத்து இருக்குது. அல்லாஹ் பாரிக்கிறனா ஃபில் மவுத், யா அல்லாஹ் மவுத்தில் பரக்கத்துன்னு சொல்லி துவா ஓதுனாங்க. அந்த மவுத்து நேரத்தில் வேறு கவனங்களெல்லாம் இல்லாமல் முழுமையான ரப்பின் பக்கம் உள்ள அது பெரிய முக்கியமான நேரம் இல்லையாங்க. வேறு பயம் இல்லை, திடுக்கம் இல்லை, கவலை இல்லை. பயந்த ஆளையும் மௌத்தில் பார்த்துருக்கிறேன், பயமில்லாத ஆளையும் நான் பார்த்துருக்கிறேன். மௌத்து நேரத்தில் ரொம்ப திடுக்கத்தில் பயந்து கையை பிடிச்சிட்டு விடாமல் அப்படி பயத்தில் இருந்த ஆட்களையும் அந்த நேரத்தில் நம்ம பார்த்துருக்குறோம். அது மாதிரி மௌத்து நேரத்தில் அவங்களுடைய கவனம் பூரா வேறு பக்கம் இருந்து புன்முறுவலோடும் ஆனந்தத்தோடும், ஏன்னா அந்த நேரத்தில் மலக்குமார்களுடைய சோபனம்லாம் கிடைக்குன்னு வருது. மலக்குமார்களுடைய சோபனம் அந்த நேரத்தில் கிடைக்கும், மிக முக்கியமான நேரம். அதனால் மலக்குமார்களுடைய சோபனத்தை பெற்று சுவனத்தினுடைய காட்சிகளை கண்டு முன்னால் சென்ற நாதாக்கள் நல்லோர்களை எல்லாம் அந்த நேரத்தில் கண் முன்னால் பார்த்து எந்த பயமோ எந்த திடுக்கமோ எந்த கவலையும் இல்லாமல் ஆனந்தத்தோடு கலிமத்து தௌஹீதை மொழிந்த நிலையிலே, அந்த கலிமாவில் தங்களை அர்ப்பணித்த நிலையிலே, ஈடுபாடு கொண்ட நிலையில் ரொம்ப சந்திக்கிறது ஓருள்ள அந்த பாக்கியம் இருக்குது. இது மௌத்திர பரக்கத்துன்னு அர்த்தம். அதனால் சல்லாசல வந்து எல்லாத்துலேயும் பரக்கத்தை கேட்டிருக்கிறாங்க. ஆயுளில் பரக்கத்தை கேட்டிருக்கிறாங்க, மக்களில் பரக்கத்து கேட்டிருக்கிறாங்க, பொருளாதாரத்தில் பரக்கத்து கேட்டிருக்கிறாங்க, உணவில் பரக்கத்து கேட்டிருக்கிறாங்க. பரக்கத்துன்னு இருந்துச்சுன்னு வைங்களேன், அளவு கம்மியாக இருந்தாலும் அதனுடைய ஹைர் விளைவுகள் அதிகமானதுன்னு அர்த்தம். நிறைய இருக்குது பரக்கத்து இல்லைன்னு வைங்க, அது குறைஞ்சதுன்னு தான் அர்த்தம். அதனால் இது அல்லாஹுவின் மகத்தான சன்மானம் பரக்கத்துங்கிறது. நம்ம வாழ்க்கையில் அதை வந்து கிடைக்கும், கிடைச்சாச்சுன்னா அது வாழ்க்கையில் சம்பாத்தியம் கம்மியாக இருக்கும், செய்ய வேண்டியது பூரா செய்திருவாங்க. நம் முன்னோர்களெல்லாம் பெரிய குடும்பம், பத்து பிள்ளைங்க பன்னெண்டு பிள்ளைங்க, கூட்டு குடும்பம், மொத்தத்தையும் வச்சு என்ன செய்தாங்க, அப்படி வாழ்ந்தாங்க. ஆனால் நிம்மதியாக இருந்தாங்க. இப்போ அப்படி இல்லை, ரெண்டு தான், தனி வீடு கட்டிக்கிறது, வீட்டில் என்ன செய்கிறது, ஒரு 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 டிவியை ஒன்று வச்சிடுறது, இன்னும் ஒரு ஒரு குப்பை பெட்டி, அது என்னங்க ஃப்ரிட்ஜா, எல்லாத்தையும் சுட வச்சு சுட வச்சு சாப்பிட்றது, யாருக்கும் கொடுக்கறது இல்லை. எது மிச்சமானாலும் அதில் வச்சு என்ன செய்கிறது, சுட வச்சு நம்மளே சாப்பிட்டுக்கிறது. அப்படி ஒரு குப்பை பெட்டியை வச்சுருக்கோம். இது மாதிரி ஒரு நிலையில தான் இருக்கிறான். நம்ம முன்னோர்களெல்லாம் இருக்காங்களே, பரக்கத்தான குடும்பம், செழிப்பான குடும்பம், அப்படி வாழ்ந்தாங்க, நிம்மதியாக இருந்தாங்க, சந்தோஷமாக இருந்தாங்க. கல்யாணம்னாலும் சரி, என்ன கடை கிடக்கும், இது ஒரு நாள் ரெண்டு நாள் ஓச்சி விடுறதுக்கு தான் வேலை நடக்குது. சீக்கிரமாக என்ன செய்கிறோம், ஆ சண்டையெல்லாம் இல்லாமல் சீக்கிரம் கலைஞ்சு போயிடுங்கிறது தான் வேலை நடக்குது. பழைய காலத்துலலாம் ஒரு வீட்டில் விசேஷம்னா ஒரு வார காலம் அந்த வீடு அப்படி இருக்கும், இந்த பெருநாட்கள் மாதிரி இருக்கும், அவ்வளோ சந்தோஷம். அப்போ சம்பாத்தியம்லாம் கம்மியாக தான் இருந்துச்சு, அதெல்லாம் கம்மியாக தான் இருந்துச்சு. சும்மா பாவாத்திக்கிட்டு இருந்தாக, சும்மா பாவாத்திட்டு அதில் வர்ற துட்டு அப்படி இப்படி தான் காலங்கள். ஆனால் நிம்மதியாக இருந்தாங்க. இப்போ அப்படி இல்லை, சம் துட்டுலாம் நிறைய தான் இருக்குது, பறக்கத்தான் இல்லை. எவ்வளோ சம்பளம் வாங்குறாரு? நிறைய வாங்குறாரு, லட்சக்கணக்கில். துவா செய்யுங்க சத்து, ரொம்ப கடன் இருக்குது. ஆ வாங்குறது லட்சக்கணக்கில், கடன் நிறைய தான் இருக்குது.
அந்த காலத்தில் யாரும் கடன்லாம் வைக்க மாட்டாங்க, அவங்களுக்கு என்ன செய்ய நிம்மதியாக வாழ்ந்தாங்க. அதனால் பரக்கத்துங்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கிடைக்க பெறுவதுங்கிறது ஒரு மகத்தான நியாமத். வாழ்நாளில் பரக்கத்து வந்துருச்சுன்னு வைங்க, வாழ்நாளில் பரக்கத்து சுப்ஹானல்லாஹ். சல்லாதில் முடியல தலையில் கை வச்சு செஞ்சுதாங்க ஒரு ஆளுக்கு பரக்கத்துக்கு துவா செய்தாங்க. ஒவ்வொரு பரக்கத்து ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு விளைவாக இருக்குதுன்னு எழுதுறாங்க. அதனால் இந்த பரக்கத்து இறங்கக்கூடிய மாதம் இந்த மாதங்கள். அதனால தான் சல்லாஹ் பரக்கத்தை கேளுங்கன்னு சொன்னாங்க. அதற்கு உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, ஒரு பையை கொடுத்து துவா, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ஒரு பையை கொடுத்து சல்லாஹ் கொஞ்சம் பேத்தம்பழத்தையும் போட்டு யாரெல்லாம் இதில் பரக்கத் செய்யும் துவா செய்து ஒரு பேத்தம்பழத்தை கொடுத்தா இருபத்தி மூணு வருஷம். நம்ம சாதிரி ஹசரத் தோலில் ஒரு பை போட்டிருப்பாங்க இல்லையா, அபுல் ஹசன் சாதிரி ஹசரத் தோலில் ஒரு பை போட்டு அலைவாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு நம்ம உதாரணத்துக்கு சொல்கிறேன், அவங்க ஒரு பை போட்டிருப்பாங்க. யாரும் அவங்கள பார்த்த உடனே கை நீட்டி பறக்கத்துக்காண்டி அவங்க பழத்தை கேட்பாங்க, எல்லாத்துக்கும் எடுத்து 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 கொடுப்பாங்க. சல்லாதனம் கொஞ்சம் பறக்கத்துக்காக துவா செய்து போட்டாங்க. இருபத்தி மூணு வருட காலம் அதில் செய்தனா உஸ்மான் கனி ஹதரத் செய்தனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பழத்தை எடுத்து கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க, கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. உஸ்மான் தானுடைய மௌத்தினுடைய நேரத்தில் தான் சில பெரிய ஆட்கள் துன்யா விட்டு போகும் பொழுது பறக்கத்தும் போயிடும். அந்த நேரத்தில் சில பறக்கத்துகள் போயிடும். உஸ்மான் தான் இறந்த உடனே சொன்னாங்க இல்லையா, ஹதரத் அபூ ஹுரைரா தான் சொன்னாங்க, லின்னாசி ஹம்முன் ஒலி ஹம்மானி, மக்களுக்கெல்லாம் ஒரு கவலை தான், எனக்கு ரெண்டு கவலை. ஹம்மு கத்திரி உஸ்மான், உஸ்மான் தான் கொல்லப்பட்டாங்கிற கவலையில் எல்லாரும் இருக்கிறாங்க. ஆனால் ஹம்முல் ஜிராப் ரசூலுல்லாஹ் துவா செய்து தந்த அந்த பரக்கத்தான பை காணா போயிடுச்சு, எனக்கு அந்த கவலையும் சேர்ந்துருச்சுன்னு சொன்னாங்க. அதனால பரக்கத்தை கேட்கணும் அல்லாஹ்விடத்தில். பரக்கத்தை அமைஞ்சிருச்சுன்னு வைங்க, அது எல்லாம் அந்த பரக்கத்து அப்படிங்கிறதனுடைய நிலைப்பாட்டை உணர்ந்துட்டோம்னு சொன்னால் நம்முடைய வாழ்நாளில் பரக்கத்து வேணும், பொருளாதாரத்தில் பரக்கத்து வேணும், நம்முடைய ஒவ்வொரு காரியத்திலையும் உணவுலையும் பிஸ்மி சொல்லி சாப்பிட்டோம் பரக்கத்து வந்துடும். எல்லாத்துலேயும் பரக்கத்துங்கிறது கேட்கணும். எல்லா காலத்துலேயும் கேட்கணுன்னாலும் இந்த ரஜப ஷாபானில் கூடுதலாக கேளுங்க. ரமதானது பரக்கத்தான மாதம்தான், கேட்டாலும் கிடைக்காட்டாலும் தன்னாக வந்து பரக்கத்து விழுந்துடும். அது அப்படிப்பட்ட மாதம்ங்கிறது சொன்னாங்க. அதனால் அருமையானவர்களே, அதோடு இந்த ரஜபுடைய மாதம்ங்கிறது வலிமார்கள் அதிகமான பேர்களுடைய நினைவினுடைய ஒரு காலமாகவும் இருக்கிறது. சிஷ்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹினுடைய அந்தஸ்துங்கிறது யாருக்கும் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இந்தியாவினுடைய குத்துபாக அவர்கள் இருக்கிறார். இந்திய திருநாட்டிற்கு இஸ்லாம் பரவுவதற்கு காரணமாக இருந்தவர். எல்லோருக்கும் எல்லா விதமான பாக்கியம் கிடைக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. உங்களுடைய வரலாறுல ஒன்று நம்ம படிச்சிருக்கிறோம். அவங்க ஷேக் ஒருத்தர் சொன்னாங்கன்னா, அவங்க சில சோதிப்பதற்கு அமரீதீன்களை சோதிக்கிறதுக்கு ஷேகுமார்கள் சில காரியங்கள் செய்வாங்க இல்லையா. அதனால் அவங்க ஷேக் ஒரு நாள் சொன்னாங்கன்னா, வா ஒரு ரகசியம் சொல்கிறேன், யார்ட்டையும் சொல்லாத. நாளை காலையில் யாரெல்லாம் இந்த திடலில் உள்ள அந்த பள்ளிக்கு வந்து தொழுக வர்றாங்களோ அவங்களுக்கு பூரா ஒரு தனி விசேஷம் இருக்குது, தனி ஒரு அந்தஸ்து கிடைக்கும். அந்த அந்தஸ்தினுடைய உச்சம் விலாயத்தும் கூட கிடைக்கலாம். அதனால் அப்படி ஒரு தனி அந்தஸ்து கிடைக்கும். ஆனால் யார் அதை வெளியில் சொல்கிறானோ அவன் பாவி ஆயிடுவான்னாங்களாம்.
இப்போ என்ன செய்ய, சொல்லவா சொல்ல வேணாமான்னு தெரியல. சொன்னால் பாவி ஆயிடுவாங்க இல்லையா? ஆனால் சொன்னால் தான் இந்த கூட்டம் வந்துச்சு. யாரும் சிஸ்தி ரஹ்மத்துல்லாஹி பார்த்தாங்களாம், பாவி ஆனாலும் சரி நம்ம எல்லாத்தையும் சொல்லிடுவோன்னு ஒருத்தனையும் சொல்ல வேணாம்னு சொல்லியிருந்தாங்க. பார்த்தா அடுத்த நாள் கூட்டம் கூட்டம் அந்த கூட்டம். என்ன என்ன நானும் சொன்னேன், நீ பா நான் ஒரு ஆள் அப்படி இப்படி பாவின்னு குறைஞ்சாலும் கூட இவங்களுக்கெல்லாம் உயர்வு கிடச்சிருந்தா இல்லையா அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அது விசாலமான உள்ளத்தினுடைய வெளிப்பாடு, எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற அவங்களுடைய உயர்வான எண்ணம் தான் அதனுடைய பரக்கத்து இன்றைக்கும் இந்தியாவில் தொடர்ந்துக்கிட்டு இருக்குதா இல்லையா? இன்றைக்கும் அதனுடைய பரக்காத்துகள், சிஸ்தி ரஹ்மத்துல்லாஹியுடைய பரக்காத்துங்கிறது தொடர்ந்துக்கிட்டே இருக்குதா இல்லையா? இங்கே போகும் பொழுதெல்லாம் பார்த்தா அப்படி ரோஜா வாசனை. அஜ்மீர் நாயகத்தினுடைய தர்பாருக்கும் புனித இடத்துக்கும் போயாச்சுன்னா அப்படி என்ன செய்ய ரோஜாவினுடைய வாசனை இருக்குது. டெல்லியில் பெரிய பெரிய மன்னர்கள்லாம் ஆண்டாங்க. அங்கேயுமே பார்த்தா பூரா புறா எச்சமாக தான் கிடக்கு. பூரா சலவை கல் பதிச்சிருக்குது, ரொம்ப அற்புதமான கல்லாக இருக்குது, அப்படி இருக்குது இப்படி இருக்குது. ஆனால் பூரா பறவை எச்சருடைய நாத்தமாக தான் அங்கே இருக்குது. மன்னர்கள் ஆண்ட ஆண்டவங்க அவங்கெல்லாம். ஆனால் சிஸ்தி ரஹ்மத்துல்லாஹி ஒரு ஃபக்கீர்னு வாழ்ந்தாங்க. வாழும் பொழுது நான் ஒரு ஃபக்கீர் அப்படிங்கிற ஒரு நிலையில தான் அவங்க நமக்கு நமக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு அசர் சொன்னார். ஒரு தடவை நான் அஜ்மீருக்கு போயிருந்தேன். போயிட்டு அப்படியே என்ன செய்தேன், சாஞ்சி உட்காந்து தூங்கிட்டு கையை விரித்து வச்சுட்டேன். முடிச்சு பார்த்தா கையில் கொஞ்சம் பணம் இருக்குதுன்னார். வர்ற ஆட்கள்லாம் கை விரித்து வச்சுருக்கிறாருன்னு எதையோ போட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி சொன்னார். அப்போ அதனால் அவங்க ஃபக்கீராக வாழ்ந்தாங்க, துன்யா பூரா சீமான்கள் ஆக்குனாங்க. அப்படிப்பட்ட ஒரு மகத்துவமிக்க மேன்மகனார். அவர்கள் மீது உள்ள பிரியங்கிறது இருக்குதே, அது அல்லாஹ்வுடைய பிரியத்தை கொண்டு சேர்த்துரும். சல்லாஹ் துவா செய்தாங்க, அல்லாஹும் இன்னி அஸ்அலக ஹுப்பக வ ஹுப்ப மன் யுஹிப்புக். யா அல்லாஹ், உன்னுடைய நேசத்தை தான், வ ஹுப்ப மன் யுஹிப்புக், உன்னை நேசித்தவர்களின் நேசத்தை தான். அப்போ அது ரெண்டுக்கும் ஒரு இணைப்பு எழுதுறாங்க. அல்லாஹுடைய நேசம் வரணுமானா அல்லாஹுவை நேசித்தவர்களின் நேசம் நமக்கு வேண்டும். வாழ்க்கையில் வெற்றி பெறணுமானா வெற்றி பெற்று ஆளை பார்க்கணும். அவர் மாதிரி நம்ம நடந்தால் வெற்றி பெறுவோம். வெற்றி பெறுறதுக்கு வழிங்கிறது வெற்றி பெற்றவங்களை பார்க்கணும். மாதிரி அல்லாஹ்வுடைய நேசம் கிடைக்கணுமானா அல்லாஹுவை நேசித்தவர்களின் நேசம் நமக்கு வேணும். அதனால் அந்த நேசத்தை உண்டாக்குவதற்குத்தான் இந்த மௌலூத் ஷரீஃப், இந்த திக்ர் மஜ்லிஸ், அவர்களை பற்றி உண்டான புகழ்பாக்கள் எல்லாம் மீண்டும் மீண்டும் அவர்களுடைய அந்த முஹப்பத்தை அதிகப்படுத்துவதற்குண்டான ஒரு உன்னதமான ஒரு தர்பியா தான் இது என்பதிலே சந்தேகம் இல்லை. மிக சிறப்பாக ஒரு தனி நிகழ்வாக மிக ஆர்வத்தோடும் இன்பத்தோடும் இந்த காரியத்தை நம்முடைய சங்கைக்குரிய ஹஜ்ரத் அவர்கள் இந்த காரியத்தை ரொம்ப முன்னெடுப்பாக எடுத்து செய்துட்ருக்கிறாங்க. அல்லாஹு தாலா இந்த கூட்டத்தை கபூல் செய்தருள்வானா. அந்த சாலிஹீன்கள், வலிமார்கள், நன்மக்கள், அந்த சீதேவியருடைய மஹப்பத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. அதன் வழியாக அல்லாஹுவின் நேசத்தையும் அடைந்து கொள்வதற்குண்டான உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. ராஜாசத்து பேச வேண்டிய நாள் வேறு நாள் தான். நீங்கள் எப்போ வந்து பேசுறீங்க, நம்ம பேசிட்டு போயிருக்கேன்னு சொல்லிட்டா. ஏன்னா நாங்கள் நாளைக்கு ஒரு சி கிஸ்தியை தூக்கிட்டு வேறு இடத்துக்கு போக வேண்டியதுக்குங்கிற காரணத்தினால அவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா அனுமதி கொடுத்துட்டாங்க. அதனால் வந்து இன்றைக்கி பேசிட்டோம். கைர் அல்லாஹு தாலா நம் எல்லோரையும் அவங்களுடைய பெயரை சொல்கிற காரணத்தினால அல்லாஹு தாலா அந்த வலிமார்களின் கூட்டத்திலும் நம்மை கபூல் செய்தருள்வானாக.
ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.